பதவி ஆசை எனக்கு இல்லைன்னு மணிகண்டன் இந்திரனுக்கு எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் என்னோட பிறவி கடமை முடிஞ்சாலும் என்னை வளர்த்த கடன் ஒண்ணு இருக்கு, அம்மாவோட நோய் தீர்க்க மருந்தை நான் அடையணும், அதை கொண்டு போய் அரண்மனை வைத்தியர்கிட்ட கொடுக்கணும், என் அம்மாவோட நோய் தீர்க்கணும்னு மணிகண்டன் இந்திரன் கிட்ட சொன்னதும் இந்திரன் பெண் புலியா உருமாறி மணிகண்டனை சுமந்தபடி அரண்மனை நோக்கி போறான். இந்திரனோட சேனைகளும் பெண் புலியா உருமாறி ஒரு புலி கூட்டமே புடைசூட மணிகண்டன் வரவு இருக்குது. அதை பார்த்த மக்கள் மன்னன் கிட்ட ஓடி போய் சொல்றாங்க. மணிகண்டனோட வரவு ராஜசேகரனுக்கு மட்டும் சந்தோஷத்தை கொடுக்குதே தவிர அமைச்சருக்கு அது இல்ல. ஏன்னா ராஜசேகரனுக்கு பின்னால ஆள வாரிசு இல்லாத சமஸ்தானத்தை தான் தான் ஆள போறோன்ற பேராசையும் பெரிய நம்பிக்கையும் மணிகண்டனோட வரவு சுக்கு சுக்கா உடைச்சி எரியுது. அந்த கோபம் தான் மணிகண்டன் மேல அமைச்சருக்கு வன்மமா உருமாற காரணமா இருந்தது. மணிகண்டனை எப்படியாவது ஒளிச்சு கட்டிடலாம்னு அவர் அரங்கேத்தின பல திட்டங்கள் நிறைவேறாமலே போயிருக்கு. ராணியோட உதவியோட புலிப்பால் கொண்டு வர காட்டுக்குள்ள அனுப்புனா புலி அடிச்சு உயிர் பிரிஞ்சு நம்ம திட்டம் நிறைவேறும்னு நினைச்சு பகல் கனவு கண்டுகிட்டு இருந்த அமைச்சரோட கனவு இப்ப கனவாவே கலைஞ்சு போயிருது. அமைச்சரோட வஞ்சத்துல சிக்கி இந்த சதிக்கெல்லாம் உடந்தையா இருந்த ராணியாரும் தான் தவற உணர்ந்து மணிகண்டனுக்கு எதிராக செஞ்ச சதி வேலை எல்லாத்தையும் ராஜசேகரன் கிட்ட எடுத்து சொல்லி மனசார மன்னிப்பும் கேட்கிறா. மன்னரும் மணிகண்டனும் மன்னிச்சதை தொடர்ந்து மணிகண்டனுக்கு மணிமுடி சூட்டும் தான் ஆசைய ராஜசேகரன் எடுத்து வைக்கிறான். அதை மனம் திருந்தின ராணியும் முழுமையா ஏத்துக்கிறா.